கள்ளக்காதல் செய்த ஒரு பெண்மணியால இரண்டு குடும்பங்கள் எப்படி சீரழிந்து போகுது, அப்படிப்பட்ட இரண்டு குழந்தைகளை ஒரு கொடூர மனதோட கொலை பண்ண மனைவியை அவர் மன்னிக்கவே இல்லை. என்னுடைய ஒர்க்குலேயும் என்னால் கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. திடீர் திடீர்னு எனக்கு அந்த ஞாபகம் வந்துடும். நான் ஒரு மாதிரி மைண்ட் அப்செட் ஆகிடுவேன். நைட்டு நான் தூங்கும்போது எனக்கு பல நேரத்தில் நான் எழுந்து அலறி இருக்கேன். ரெண்டு சோகமும் என்னை ரொம்ப வாட்டி வதக்கி என்னுடைய வாழ்க்கையே நாசமாயிடுச்சுங்க. ஏதாவது சொல்லியிருந்தா கூட வேற எங்கேயாவது போய் பொழைச்சிக்கலாம்னு சொல்லியிருக்கலாமா கண்டி, ஒரு குழந்தைகளை இந்த மாதிரி வதை செய்து கொலை பண்ணுற அளவுக்கு ஒரு ஐடியா கொடுக்குறதுனால பற்றி நான் எதுவுமே பேச விரும்பலை. காம வெறி பிடித்த இந்த பெண்மணியின் செயலால் இரண்டு குடும்பங்களும் எப்படி அழிஞ்சிருக்கு அப்படின்றதுக்கு உதாரணமாக தான் இந்த வழக்கு முடிஞ்சிருக்கு. வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் narayanan. சமீபத்தில் பிரியாணி அபிராமிக்கு நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை பற்றி பேசியிருந்தோம். அந்த தீர்ப்பை பற்றி பேசியிருந்தாலும் அவங்களுக்கு வந்து சாகுமுறை இங்கே சிறைன்றதை கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் பற்றி நம்ம ஒரு காணொலியில் போட்டிருந்தோம். சரி, இப்போ அவங்க உள்ளே போயிட்டாங்க. அந்த குடும்பம் குடும்பத்தின் நிலை என்னவா இருக்குது அப்படின்னு சொல்லலாம் அப்படின்றதுக்காக ஒரு சர்வே எடுக்க போனோம். அவருடைய கணவரின் நிலை என்ன, அவங்க தாத்தா பாட்டி, அந்த குழந்தைகளின் தாத்தா பாட்டி அதுலேருந்து மீண்டு வந்துட்டாங்களா அந்த சோகத்துல இருந்து அப்படின்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு விசிட்காக நாங்கள் போயிருந்தோம். அப்போ வந்து அவர் கணவரை மீட் பண்ணும்போது அவர் சொல்லிட்டாங்க, எங்கள் ஃபோட்டோலாம் வேண்டாம், நாங்கள் வந்து இந்த பேட்டிலாம் நாங்கள் கொடுக்கல அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. இருந்தாலும் அவர் ஒரு பத்திரிகைக்கு கொடுத்த பேட்டியின் சில கருத்துக்களும் அவருடைய உறவுகள் என்ன சொன்னாங்க அப்படின்றத பற்றியும் தெளிவுபடுத்தலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த காணொலி. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருந்தால் அட்லீஸ்ட் இனிமேல் இந்த மாதிரி ஒரு தவறுகள் வேற யாரும் செய்யக்கூடாது, இவ்வளவு பாவப்பட்ட ஒரு நிலையில் அந்த குடும்பம் போயிடுச்சுன்றதை எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த காணொலியை நாங்கள் போடுறோம். அபிராமியின் கணவர், அதாவது அவர் பேர் விஜய், ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இந்த சம்பவம் நடக்குது. அவங்க கொடூரமாக கொலை பண்ணுறாங்க குழந்தைகளை. அப்படி இது பண்ணும்போது இதை பற்றி நம்ம நிறைய நம்மளுடைய முதல் வீடியோவிலே பேசிட்டோம். இந்த வீடியோவில் நம்ம வந்து சொல்ல இருக்குன்னா, அந்த குடும்பம் எப்படி இருக்குது, கள்ளக்காதல் செய்த ஒரு பெண்மணியால் இரண்டு குடும்பங்கள் எப்படி சீரழிந்து போகுது, அட்லீஸ்ட் இனிமேலாவது இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் வேற யாரும் பண்ணக்கூடாதுன்றதை மக்களுக்கு புரிய வைக்கணுன்றதுக்காக தான் இந்த காணொலி நம்ம போடுறோம். அவர் அபிராமியின் கணவர் விஜய் இப்போ எங்கே இருக்காருனாக்கா ஒரு பேங்க் அதில் ஃப்ரீலான்ஸ் எம்ப்ளாயாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. அவர் என்னன்னாக்கா இந்த ஃப்ரீலான்ஸ் எம்ப்ளாயின்றனாக்கா இந்த ஏடிஎம்மில் பணம் நிரப்புதல், பணம் எடுத்துகிட்டு வரதல் போதல், இதனோட லாஜிஸ்டிக்ஸ் பார்க்குற ஒரு பேங்க்கில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. டி நகரில் இருக்கார். அந்த கணவரை நம்ம கேட்கும்போது இல்லை சில அவருடைய உறவுகள்லாம் சொன்ன கருத்துக்கள்லாம் இன்னும் அவரால் அதுலேருந்து மீள முடியல, குழந்தைகளை நினைத்து அவர் வருந்தாத நாட்களே கிடையாது. இப்படிப்பட்ட இரண்டு குழந்தைகளை ஒரு கொடூர மனதோட கொலை பண்ண மனைவியை அவர் மன்னிக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. அவரும் சொல்றாரு, மனைவியை நான் சுத்தமா மறந்துட்டேன், அந்த கொடூரத்தை என்னால மறக்கவே முடியல. அவங்க கரெக்டாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு, அதாவது அவருடைய பர்த்டே அன்னைக்கு அந்த குழந்தைங்களுக்கு விஷம் கொடுத்து கொண்டு இருக்காங்க. இது எவ்வளோ ஒரு கொடுமையான விஷயமா நாங்கள் பார்க்குறேன். அந்த வெள்ளிக்கிழமை கொண்டதுனால இருந்து அந்த வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை எங்கள் குழந்தைங்களை நினைத்து நான் எதுவுமே சாப்பிடாம விரதமாக இருக்கிறேன். எந்த சம்பவம் நடந்த வெள்ளியிலிருந்து இந்த வரைக்கும் நான் எந்த விதமான உணவு ஆகாரம் இல்லாத வெள்ளிக்கிழமை தான் நான் விரதம் இருக்கிறேன். மேலும் ஏதாவது ஒரு ஆர்ஃபனேஜ்க்கு போயிட்டு குழந்தைகளுக்கு என்னால் முடிந்த உதவிகளை பண்ணுறேன், என் குழந்தைகளை ஞாபகமாக, அதுலேருந்து என்னால் மீளவே முடியல அப்படின்னு சொல்கிறார். மேலும் நம்ம அவர்கிட்ட கேட்கும்போது இந்த சம்பவத்திலிருந்து உங்களால் வெளியில் வர முடிந்ததா, அட்லீஸ்ட் இப்போ வந்து தண்டனை கிடைச்சிடுச்சு, இவ்வளோ வருஷங்க ஆயிடுச்சு, உங்கள் வாழ்க்கையினுடைய பாதை ஏதாவது மாறத்துக்கு சான்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்கும்போது, இல்லைங்க கண்டிப்பாக முடியாது. ஒரு உண்மையான ஒரு பாசமிக்க கணவராக இருந்து உண்மையான அன்பு செலுத்தின என்னால் குழந்தைகளையும் மறக்க முடியல, அதிலிருந்து என்னால் மீள முடியல, என்னுடைய ஒர்க்குலேயும் என்னால் கான்சென்ட்ரேட் பண்ண முடியல, திடீர் திடீர்னு எனக்கு அந்த ஞாபகம் வந்துடும், நான் ஒரு மாதிரி மைண்ட் அப்செட் ஆகிடுவேன், நைட்டு நான் தூங்கும்போது எனக்கு பல நேரத்தில் நான் எழுந்து அலறி இருக்கேன். ஸோ இந்த சம்பவத்தை என்னால் மறக்கவே முடியல அப்படின்னு சொல்கிறாரு. மேலும் அவர் கூறும்போது என்ன சொல்கிறாருனாக்கா, என்னுடைய அப்பா அம்மா, அதாவது அந்த குழ குழந்தைகளின் தாத்தா பாட்டியாலையும் அதிலிருந்து வெளியில் வர முடியல. ஒரு பக்கம் என்னுடைய குழந்தைகள் இறந்ததனுடைய என்னுடைய சோகம், மறுபக்கம் என்னுடைய அப்பா அம்மா அதை நினைத்து வருந்துகிறார்களே என்ற சோகம். இந்த ரெண்டு சோகமும் என்னை ரொம்ப வாட்டி வதக்கி என்னுடைய வாழ்க்கையே நாசமாயிடுச்சுங்க. இதுக்கப்புறமா எனக்கு ஒன்றுமே இல்லை, ஏதோ நான் போயிட்டு வந்துட்டு இருக்கேன், எங்கள் அப்பா அம்மாவை பார்த்துக்கணுன்றதுக்காக நான் இருக்கிறேன். பேங்க்கில் போயிட்டு அந்த ஏதோ என்னுடைய எண்ணங்கள் மாறணும் அப்படின்றதுக்காக போயிட்டு வரேன். ஆனால் என்னால் அதுலேருந்து மீள முடியல. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் நான் சொல்கிறேன், அந்த மனைவி இவ்வளோ கொடூரமான ஒரு செயலை செய்ததுக்கு நான் மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறார். அந்த பத்திரிகையில் நாங்கள் கேட்டாலும் அந்த பத்திரிகையில் ஒரு பேட்டி கேட்குறாங்க, அம்மா இந்த இந்த மாதிரி நடந்தது முடிந்தது, அட்லீஸ்ட் உங்களுடைய ரெண்டாவது வாழ்க்கையை நீங்கள் தொடங்கலாம் இல்லையா, மறுமணம் செய்து கொள்கிறீர்களா அப்படின்னு கேட்டதுக்கு அவர் மறுத்து ஆணித்தரமாக சொல்கிறாரு, இனிமேல் எனக்கு மறுமணமே வேணாங்க, இந்த ஒரு வாழ்க்கையில் நான் பட்ட கஷ்டமே போதும், இனிமேல் அந்த மாதிரி ஒரு தவறை நான் செய்யவே மாட்டேன், இதுலேருந்து நான் மீண்டு வரனாலே எனக்கு போதும், மீண்டு வர முடியாது, இருந்தாலும் எனக்கு ரொம்ப நான் சைக்கலாஜிக்கலாக அஃபெக்ட் ஆகிட்டேன், இனிமேல் நான் அந்த மாதிரி ஒரு திங்கிங்கே நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பரிதாப நிலையில் சொல்கிறாரு. மனிதனுக்கு பணம் இருக்கலாம், புகழ் இருக்கலாம், இருக்கலாம் எது ஒன்றா இருக்கலாம், ஆனால் இந்த மாதிரி ஒரு மென்டல் டார்ச்சருங்கிறது வந்து வந்துருச்சுனாக்கா, சைக்கலாஜிக்கலி அஃபெக்ட் ஆனாக்கா அதுலேருந்து யாரும் திரும்ப வர முடியாது. ஸோ இது ஒரு மறுக்க முடியாத ஒரு நிதர்சனமான உண்மையாக இந்த கணவரின் நிலை இருக்குது. மேலும் அந்த கணவரிடத்தில் அந்த மீனாட்சி சுந்தரத்தை பற்றி நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு டோட்டலாக மறுக்கிறார். அவர் ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாமே ரொம்ப மாறிட்டு தயவு செய்து அதை பற்றி என்னை கேட்காதீங்க, அந்த ஒரு அரக்கனை பற்றி என்னை கேட்காதீங்க. அட்லீஸ்ட் இந்த லேடி ஏதாவது சொல்லியிருந்தா கூட வேற எங்கேயாவது போய் பழச்சிக்கலாம்னு சொல்லியிருக்கலாமா கண்டி, ஒரு குழந்தைகளை இந்த மாதிரி வதை செய்து கொலை பண்ணுற அளவுக்கு ஒரு ஐடியா கொடுக்குறதுனால பற்றி நான் எதுவுமே பேச விரும்பலை, என்கிட்ட எதுவுமே கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அதனால் நான் அதை பற்றி நாங்கள் கேட்கல. மூன்றாவதாக அந்த குடும்பம், குடும்பத்தின் நிலை பார்த்தீங்கன்னாக்கா கணவர் ரெண்டு குழந்தைங்களை இழந்தாச்சு, தாத்தா பாட்டி அவங்க பேரன் பேத்திகளை இழந்தாச்சு. இந்த அபிராமியினுடைய தம்பியும் இந்த காரணத்தினால், இவங்க செய்த இந்த காரணத்தினால் கல்யாணம் நின்று போய் அவரும் சூசைட் பண்ணிட்டு செத்துட்டார். அப்போது இந்த குடும்பத்தின் நிலை ஒரு காம வெறி பிடித்த இந்த பெண்மணியின் செயலால் இரண்டு குடும்பங்களும் எப்படி அழிஞ்சிருக்கு அப்படின்றதுக்கு உதாரணமாக தான் இந்த வழக்கு முடிஞ்சிருக்கு. அட்லீஸ்ட் இந்த காணொலியை பார்க்குற மக்களாவது இனிமேல் இந்த மாதிரி இருக்கும்போது ஏதாவது இருந்ததுன்னா தனியாக போயிடுங்க, இல்லை டைவர்ஸ் வாங்கிக்கோங்க, லீகலாக செப்பரேஷன் ஆகிக்கோங்க, பண்ணிக்கோங்க. அந்த ரெண்டு பிஞ்சு குழந்தைகள் என்ன பண்ணுச்சு, அந்த மாதிரி வாழ்க்கையில் இருக்கின்ற குழந்தைகளின் வாழ்வுக்காகவாது அவர்களை விட்டு சென்று வேற வகையில் பிடிக்கலையா வேற ஏதாவது செப்பரேஷன் கோர்ட்டு மூலயமா தீர்த்துக்கிட்டு போயிடலாமா கண்டி, இந்த மாதிரி பண்றதுல ரெண்டு குடும்பங்கள் வாழ்வு எப்படி சிதைந்து போகிறது அப்படின்றதுக்காக தான் இந்த காணொலியை நம்ம போடுறதுனால இந்த மாதிரி எதுவும் நடக்கக்கூடாதுன்றது தான் நம்மளுடைய விருப்பம். இனிமேல் இந்த மாதிரி எதுவும் சம்பவங்கள் நிகழாது என்பதை நம்புவோம். நன்றி, வணக்கம்.